ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று லக்ஷ்மி குபேர லக்ஷ்மி தருகின்ற அற்புதமான துவாதசி. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் கூடிய அற்புதமான ஆதிவாரம் பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை என்கின்ற அற்புதமான நல்ல நாள் கூடுகின்ற இன்று தர்ப்பணத்துக்கே ஆதியாதி ஆதியந்த ஆதியாத்திக ஆதி பௌதிக ஆதி வைதிக அப்படின்னு சொல்கிறோம்னா ஆதியாத்திக வைத்திருதி தர்ப்பணம் செய்கின்ற பல கோடி தர்ப்பணம் செய்வதற்கு ஈடான சகல கோடி பித்ருசாபங்களை தோஷங்களை விடுபட்டு போன தர்ப்பணங்களை நிவர்த்தி செய்கின்ற அற்புதமான திருநாள். இந்த தர்ப்பணத்தை குறிப்பாக திருப்பள்ளி முக்கூடல் என்கின்ற குருவி ராமேஸ்வரம், தேனிமலை புதுக்கோட்டை மாவட்டம் தேனிமலை கோள்களெல்லாம் வந்து இறைவனை வணங்கி செல்கின்ற திருக்கோளக்குடி, திருராமேஸ்வரம், இப்படி பல இடங்கள் சிறப்பானதாக அமைகின்றது. எவ்வளதோ தவறுகள் அதை நன்றாக திருத்தி நல்ல நிலையிலே மனிதனை மனதையும் திருத்தி நம்மை நல்வழியில் செலுத்தும் அற்புதமான பலாபலன்களை உடனடியாக கொடுக்கக்கூடிய இந்த வைத்திருதி யோக தர்ப்பண சக்திகள் நமக்கு தேவைப்படுகின்றது. எதிர்காலத்திலே இப்பொழுதிலிருந்து பார்த்தால்னா ஒவ்வொரு வீட்டிலும் ஏதோ ஒரு நிம்மதி இல்லை, எல்லாம் இருக்கும், ஏதோ ஒரு குறை இல்லாத வீடே இல்லை. வீட்டில், நாட்டில், அரசாங்கத்தில், ராஜாங்கத்தில், அதிகாரிகளிடத்திலே, உத்தியோகத்திலே, வேலையிலே, வியாபாரத்திலே, பயணங்களிலே எல்லாத்திலேயுமே ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம், ஏதோ வம்பு வழக்கு, பயணங்களிலே ஏதோ காரணமே இல்லாமல் ஒரு விபத்து. ஆகாய மார்க்கமாக செல்கின்றவர்கள் மிக ஜாக்கிரதையாக பயணம் செய்வதற்கு ஆகாசபுரீஸ்வரரை வணங்குவதும், ஆகாய தேவதைகளை வணங்குவதும், சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களை பார்ப்பதும் தான் அதற்கு பரிகாரமே தவிர நாம் ஏதோ செஞ்சோம், போனோம், வந்தோம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. விமானம் ஓட்டுகின்றவரும் ஒரு மனிதன், அவனும் ஒரு இறைவனை நம்பிதான் ஓட்டுகின்றான். அது இயேசுவாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, அது இறைவனாக சிவனாக இருந்தாலும் சரி, விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் உள்ளூர ஒரு தெய்வ பக்தி கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் அதில் ஒரு பெரும் குற்றம், பெரும் பாவத்தை இழைத்த ஒரு மனிதன் பிரயாணம் செய்யும் பொழுது அத்தனை புண்ணியங்களையும் தகர்த்து எறிந்து அந்த விமானமானது ஏதோ ஒரு இயந்திர கோளாறோ ஏதோ ஒன்று நடைபெற்று நம்ம பார்க்குறோம். அடிக்கடி விமான கோளாறு, தாமதமாக கிளம்புது, தாமதமாக வருது, இல்லைன்னா விமானம் ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்குது, இடிப்பது போல் ஒரு பயத்தை நிகழ்த்தி இடிக்காமல் தப்பிப்பது. ஆனால் இனிமேல் விமானங்கள் சொல்கிறோமே, போக்குவரத்து அந்த பாதையானது டிராஃபிக் ஜாம் அப்படின்னு சொல்கிறோமே அதிகமாக காணப்படும். மழை வெள்ளத்தினால பாலைவனங்களே நீர்நிலைகள் போல அடர்ந்து படர்ந்த நிலைகள் ஏற்படும். ஒட்டகங்கள் ஆற்றோடு குளத்தோடு மழையோடு வெள்ளத்தோடு அடித்து செல்கின்ற ஒட்டகங்களை வதைத்து சிந்தித்து அடித்து கொலை செய்து அதை மாமிசமாக உண்டு பெரும் பாவத்தை சேர்த்து கொண்டதனுடைய விளைவு இன்று பெரும் கஷ்டத்தை அதை பார்த்தவர்கள், செய்தவர்கள், அங்கு இருந்தவர்கள், சாட்சியாக இருந்த கேட்ட அத்தனை பேருக்கும் இப்படி தொற்றிக்கொள்ளும். நல்லதை கேட்கும்போது நல்லது வரும்போது, பாவ செயல்களை செய்த இடங்களிலே நாம் செல்லும் பொழுது, தக்ஷன் யாகத்தில் நாம் அந்த காலத்திலே தேவாதி தேவர்கள்லாம் போய் கலந்து கொண்டு எந்த விதமான சாபத்திற்கு ஆளானார்களோ அதை போல மனிதனுக்கும் உண்டு. அவர்களுடைய சம்பந்தம், தொடர்பு, வேலை வாய்ப்பு, அங்கு கிடைக்கின்ற காசு பணத்தினால் அப்படி கர்மாக்கள் கோடி கோடியாக பெருகி பணம் சம்பாதிச்சோம், காசு சம்பாதிச்சோம், ஊரில் வந்து பார்த்தா குடும்பத்தூள் இப்படி சொல்லுகின்ற நிலைமையில் வியாதி, வெக்கை, நோய் நொடி இப்படி இல்லாத இடமே இல்லை. ராஜாங்கத்திலே எல்லோரும் நான் தலைவர், எல்லோரும் நான் பெரிய அதிகாரி, எல்லோரும் நான் மந்திரி, போட்டி பொறாமையுடன் லஞ்ச லாவண்யங்கள் பறந்து கூத்தாடும். ஆனால் ஒரு நல்லது நடக்கும். மிக விரைவிலே வைகாசி மாதத்திலே அது தெரியும். உலக நாடுகளே வியந்து பார்க்கும் அளவிற்கு ஒரு நல்லது ஏற்படும். இப்பொழுது கத்திரி என்கின்ற கடுமையான அக்னி புராந்தக மகரிஷி அந்த அக்னி நட்சத்திரத்திற்குள்ள வழிபாடுகளை ஆற்றினால் அம்மை, காலரா, புண்கள், வேகாத ஆறாத பெரும் நோய்கள் தீரும். தினமும் அடியவர்களுக்கு, அடியார்களுக்கு, பசுக்களுக்கெல்லாம் தாகம் தீருவதற்கு, பறவைகளுக்கெல்லாம் நீர் ஊற்றி பானையிலே, சட்டியிலே, அங்கங்கு மாடியிலே, தோட்டத்திலே பறவைகள் அருந்துவதற்கு, பட்சிகள் விலங்குகள் அருந்துவதற்கு, ஆடு மாடு கால்நடைகள் அருந்துவதற்கு கண்டிப்பாக செய்து தான் ஆக வேண்டும். இது மனிதனுடைய தர்மம். இப்படி வைத்திருதினாக நாளிலே செய்யப்படும் தர்ப்பணத்திற்கு எப்பேற்பட்ட தவறுகளையும் திருத்தி தரும் அபரிமிதமான சக்தி இருக்கிறதுனால இந்த சமுதாய குற்றங்கள் தணிவதற்கும் இது உதவும். இப்படிப்பட்ட நாம் கிடைப்பதற்கு அரிய மனுஷ பிறவியை 85 லட்சம் பிறப்பு எடுத்திருக்கோம். அப்படி ஒவ்வொரு மனிதனும் தன் முன்னோர்களுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் நல்ல முறையிலே வாழ தேவையான வகையிலே நல்ல வழிபாடுகள் நடத்துவதோடு நல்ல நடத்தை, அந்த நல்ல நடத்தை நிறைந்த வாழ்க்கையையும் காட்ட வேண்டும். இதை சீரிய முறையிலே நிறைவேற்றிட இது இப்படிப்பட்ட ஞாயிறு கூடும் வைத்திருதி நாமயோகம் தர்ப்பண நாள் பலன்கள் மறுபடியும் கிடைக்குமான்னு தெரியாது. இப்படி மாசா மாதம் வைத்திருதி யோக நாட்களிலே முதலிலே ஸ்ரீ ஒருச்சய மகரிஷி, ஓ இச்சய மகரிஷி, அந்த மகரிஷிக்கு 3 முறை அர்க்கியம் கொடுக்கணும். இப்போ ஆதித்யாதிக வைத்திருதி திதி தர்ப்பணம். அந்த நாளில் முதல்ல கோதுமை தானியத்தின் மேல் தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் அளித்தல், கோதுமையை பறவைகளுக்கு இடுவதும், கோதுமை வகை உணவுகளை சப்பாத்தி, பூரி, கோதுமை அல்வா, கோதுமையினால் செய்யப்பட்ட தின்பண்டங்கள் தானம் அளிப்பதும், அதற்கு பின் நாம் உணவோ நீரோ ஏற்பது என்ற ஒரு வைராக்கிய சங்கல்பம் செய்து கொண்டு இந்த பலாபலன்களை மேம்படுத்தி கொள்ள ஒவ்வொருவரும் இன்றைய முயற்சி செல்ல வேண்டும். மேலும் விளக்கங்களை தெரிந்தவர்களுக்கு நமது அகஸ்திய விஜயத்தினுடைய அன்பர்களாகிய வெங்கடகிருஷ்ணன், கார்த்திகேயன் மற்றும் அடியார்களிடம் நன்றாக கேட்டு தெரிந்து கொண்டு இன்று நீங்கள் செய்யும் பொழுது இன்றைக்கு இந்த நடப்பு திருக்கணித முறைப்படி இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி 5/5/2024, 5 மே 2024 காலை 7:36 மணி வரை ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய வைத்திருதி யோகம் சேர்ந்து அமைது. நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்தால் தான் ஐயா பலன்களை எதிர்பார்க்க முடியும். நன்றி என்று அகஸ்திய விஜயத்திற்கு சொல்ல வேண்டும். முக்கிய குறிப்பு என்ன? பூஜா பலன்களை எல்லாம் உங்களது சத்குருமார்களுக்கு அவரவர்கள் குருக்கு அர்ப்பணம் செய்தால் அதனுடைய பலன்கள் சொல்லி மாறாது. இப்படி இன்று மாலை பிரதோஷம், துவாதசி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், மாலை, அதாவது இன்று 3 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ள லக்ஷ்மி அர்ச்சனை, லக்ஷ்மி அஷ்டோத்திரம், ஜேஷ்டாதேவி வழிபாடு, தொடர்ந்து பிரதோஷ காலமானது பிரதோஷ வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு, இப்படி மூன்றும் சேர்ந்து ஒரு முறையில் வருவது கிடைக்கவே கிடைக்காது. எப்பேற்பட்ட துர்சக்திகள், மந்திரம், யந்திரம், தந்திரம், விஷச்சூர்ணம், ஆபிசாரம், சம்பனம், மோகனம், உச்சாடனம், வித்வேஷனம், மாரணம், இப்படி எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவைகள் காற்றில் கரைவது போல் கரைந்துவிடும். மன கஷ்டங்கள் தீரும். நல்ல வகையாக வீட்டிலே ஒவ்வொருவரும் சந்தியாவந்தனத்தை ஆரியுங்கள், நித்திய தர்ப்பணம் பண்ணுங்கள், நித்திய அக்னிஹோத்திரம் பண்ணுங்கள். ஒவ்வொரு இல்லத்திலும் ஊர்களிலும் மாதத்தில் ஒரு முறையாவது கூஷ்மாண்ட ஹோமம் 2 முறை செய்ய வேண்டும். பட்சம் ஒரு முறை கூஷ்மாண்ட ஹோமம் என்கின்ற எளிமையான ஹோமத்தை செய்ய வேண்டும். மாதத்தில் 2 முறையாவது வளர்பிறை தேய்பிறையிலே வெள்ளிக்கிழமையிலே கோபூஜை செய்ய வேண்டும். இதை வாத்தியார் சொன்னதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி அதை நினைவிற்கு கொண்டு வருகின்றோம். இப்படி ஒவ்வொன்றாக செய்யும் பொழுது மனசு ஒரு நிம்மதியாக இருக்கும். எது எதுக்கோ நம்மளுடைய காரியத்தை விரயம் செய்கின்றோம். இப்படி நமக்கே தெரியாமல் புண்ணியங்கள் சேருவதற்கு, நம்மை நிழல் போல தொடர்வதற்கு நாம் செய்கின்ற புண்ணியம் மட்டும்தான் வருமே ஒழிய சேர்த்த அசையும் அசையாத சொத்துக்கள் எதுவும் வரவே வராது. ஆனால் யார் ஒருவர் கண்மூடி குருவை நம்பி செல்கின்றார்களோ அவர்கள் மண்மூடி போக மாட்டார்கள். குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. இப்படி சமசப்தம ஜாதகம் உள்ளவர்களெல்லாம் இன்றைக்கு வெற்றி நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்வார்கள். உதாரணமாக ரிஷபராசி, விருச்சிக ராசி, ரோகிணி, அனுஷம் இப்படிலாம் வரும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சில அதர்ம சமசப்தமங்கள் வரும், அது ஒத்து வராது. மீனராசிக்கு கன்னியா ராசி அதர்மமாக இருக்கும். மகர ராசிக்கு கடகராசி அற்புதமான சமசப்தமக ஜாதகம். இப்படி ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் ஜோதிஷம் என்கின்ற பெரிய நீண்ட நிலையில் செல்லும். இது ஜோதிடர்கள் நன்றாக உணர்ந்து எல்லோருக்கும் சொல்ல வேண்டும், நல்ல பலன்களை சொல்ல வேண்டும். ஆனால் பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற கூடாத நாளிலே பிறந்தவர்களுக்கு எந்த காரியம் செய்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதுதான் விதி, அது கர்ம வினை. திதி சூன்யத்திலே எந்த காரியம் செய்தாலும் அது முடிவில் தோல்வியாக முடியும். திதி சூன்யம் பார்க்க வேண்டும். பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற சில நாட்கள் நட்சத்திரத்துடன் கூடிய நாட்களில் பிறந்த குழந்தைகள் நடக்கின்ற காரியங்கள் எல்லாம் பெரும் தோல்வியாக முடியும் என்பதை தெரிந்து கொண்டு உஷாராக இருக்க வேண்டும். சாத்வீக ராஜச தாமச வேலை, லக்ன தியாஜ்யம், வார தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், திதி தியாஜ்யம், இது பார்க்கறதே கிடையாது. ஏதோ கல்யாணம், சத்திரம் ஃப்ரீ, ஆள் ஃப்ரீ, அது மாதிரி செய்யக்கூடாது. அதனால் ஒரு நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அகஸ்திய விஜயத்திலே அத்தனை கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். இதை பார்த்து தான் நல்ல அன்பான இந்த அடியார்கள் அகஸ்திய விஜயத்தில் சேராதவர்கள்லாம் படித்து ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் சென்று அந்த கோயிலுடைய அருமை பெருமைகளை உலகுக்கே தெரிய வைக்க வேண்டும் என்று இந்த யூடியூப் மூலமாக தெரிவித்து வருகின்றார்கள். அவருடன் நான் பேச முடியவில்லை என்றால், ஆனால் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இதை சொல்லியவர்கள் கேட்பவர்கள் எல்லாரும் எங்களுடைய ஆசிரம இதழான அகஸ்திய விஜயம் எழுதிய எங்களுடைய வாத்தியாருக்கு ஒரு நன்றியை சொல்வீர்களானால் நீங்கள் மேலும் மேலும் இன்னும் விருத்தியாகி உலகம் புகழும் மாமனிதனாக மாமேதையாக நீங்கள் வாழ்வீர்கள் என்பது சத்தியமானது ஒன்று. ஆனால் ஏனோ காரியம் மறந்து விட்டார்களோ மறைக்கின்றார்களோ அது இறைவனுக்குத்தான் தெரியும். வழிகாட்டி ஒரு இருக்கும்போது புகை வண்டி ஓட்டிட ஒருவன், அது போகின்ற வழி சொல்ல ஒருவன், இந்த ரெண்டு பேரையும் நம்பிய மனிதன், இது இடையில் இருப்பவன் இறைவன். இறைவனும் மனிதனும் பயணம் செய்தாலே யாரை எவர் வெல்லுவாரோ? அதனால் வண்டி ஓட சக்கரங்கள் ரெண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியது என்றால் எந்த வண்டி ஓடும்? இப்படி வாழ்க்கையானது நேற்று நடந்தது இன்று நடக்க இருக்கின்றது, நாளை நடக்கப் போகின்றதற்கெல்லாம் வசுபித்ரு ருத்ரபித்ரு ஆதித்ய பித்ரு, வசுரூபான் ருத்ரரூபான் ஆதித்ய ரூபான், மாத்ரு வர்க்கம், பித்திரு வர்க்கம், ஆச்சாரிய வர்க்கம், அதிதி வர்க்கத்திற்கு தினமும் தர்ப்பணத்தை கொடுத்தால் எல்லா விதத்திலும் சந்தோஷத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் பார்க்க வேண்டாம். மனக்கவலையை விடுங்கள். இப்பொழுதே ஆரம்பியுங்கள் சந்தியாவந்தனம். உபநயனம் போடாதவர்களெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பூணல் கல்யாணம் பண்ணி வைங்க. 10 பேருக்கு செய்து வைத்து நீங்களும் பரம சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும். பெங்களூரிலே பொங்கு சனியை பற்றி நேர்த்தி கொடுக்கப்பட்டும். கன்னடம் தெரிந்தவர்கள், ஆங்கிலம் தெரிந்தவர்கள் அதை மொழிபெயர்த்து நீங்கள் கொடுப்பதும் பெரும் புண்ணியம். கன்னடத்திலே இருக்கின்ற தமிழ்காரர்கள் தமிழில் சொல்லப்பட்ட பொங்கு சனியை பற்றி பெங்களூர் நகரத்திலே ஓஹோ என்று வருகின்ற சனீஸ்வர பகவானை ஒவ்வொருவரும் தரிசித்து வரும்பொழுது உங்களுடைய குடும்பம் குபேர யோகத்துடன் இருக்கும். அதை பற்றி நேற்று விளக்கமாக கொடுத்துள்ளோம். மேலும் தொடர்புகளுக்கு ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணன் சுவாமிகளை அணுகி, மேலும் நமது சத்குரு வெங்கட்ராம சித்தர் ஏற்படுத்திய பல கோடி அடியார்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அவர்களிடம் கேட்டு நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கஜ தர்ப்பணம், கஜ பூஜை செய்வதற்கு சிறந்த நாள் என்னைக்கு? சதுர்தசி சதுர்த்தி. இப்படி விடிய காலம்புற ஒரு பசுமாடு பூஜையை செய்து அந்த பசுமாட்டுக்கு நேராக யானையை நிற்க வைத்து கஜ பூஜை செய்வதும், யானைக்கு வயிறு நிறைய பழங்கள் கரும்புகள் கொடுத்து முதல் நாளே சுத்தம் செய்து கேழ்வரகை நன்றாக மாவாக அரைத்து குறைந்தது 8லிருந்து 10 கிலோவுக்கு அதை களியாக நன்றாக ஊற வைத்து தோசை மாவு போல் ஊற வைத்து அதை அடுப்பில் கொட்டி கொதிக்கின்ற நீரிலே நிதானமாக கிளறி அது ஆறும்பொழுது நிறைய கருப்பட்டியை சேர்த்து நன்றாக ஆற வைத்து உருண்டை உருண்டையாக யானைக்கு கொடுத்தால் யானை பலம் தைரியம் வரும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்கொள்ளும் மனோ வைராக்கியம் கிடைக்கும். இங்கே கஜ தர்ப்பணம் கஜ பூஜையை பற்றி சில அடியார்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். உத்தராணி தாம்பாளம் மரத்தாம்பாளத்தை யார் ஒருவர் வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வீட்டிலே நல் பித்திருக்கள், நாந்தி பித்திருக்கள் 24 மணி நேரமும் 360 நாளும் சதா சர்வ காலமும் அங்கே இருந்து கொண்டே இருப்பார்கள். இதைவிட என்ன வேண்டும்? எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளர்.